வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் புதிய மாற்றம். தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் யூபிஐ பேமெண்ட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரேஷன் கடைகளில் பொருட்கள் வாங்குவதற்கு யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் நடைமுறை அமல்படுத்தப்பட்டது. ஆனால் திடீரென்று இதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள ரேஷன் கடைகளில் யூபிஐ பேமெண்ட்டுகளை ஏற்க ஊழியர்கள் மறுத்துவிட்டனர். இதேபோன்று மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் புகார்கள் வந்துள்ளன. பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்கிச் செல்லுமாறு ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களிடம் கடை ஊழியர்கள் கூறி வருகின்றனர். இது பற்றி கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் கூறுகையில், யூபிஐ மற்றும் கூகுள் பே மூலம் பணம் பரிவர்த்தனை செய்வதால் கட்டணமாக பாயிண்ட் ஃபைவ் முதல் ஒன் பாயிண்ட் ஒன் சதவீதம் கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது. இதனால் அரசுக்கு கூடுதல் செலவாகிறது என்றனர். ரேஷன் கடைகளில் யூபிஐ பணம் செலுத்துவதற்கு கூடுதல் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படக்கூடாது என்று பேடிஎம் மற்றும் பிற சேவை வழங்குநர்களுக்கு நாங்கள் வெளிப்படையாக தெரிவித்துள்ளோம். இது குறித்து பரிசீலிக்கப்படும் என கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் தெரிவித்தார். பேடிஎம் கியூஆர் குறியீடுகள் மூலம் பணம் பெறுவதில் சிக்கல்கள் உள்ளன. அதன் வாலெட்டை மார்ச் பதினாறு முதல் ரிசர்வ் வங்கி தடை செய்துள்ளது. வட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் பிற இடங்களில் யூபிஐ அமைப்பு நிறுத்தப்பட்டது என்று வட்டாரங்கள் தெரிவித்தன. ஆரம்பத்தில் நாங்கள் தினசரி சுமார் ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் வரை பரிவர்த்தனை செய்தோம். ஒரு கிலோ சர்க்கரையை இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கன்சியூமர் வாங்கும் போது அடிக்கடி ஐநூறு ரூபாய் கரன்சியை கொடுப்பதால் அவ்வப்போது வாய் தகராறு ஏற்படுகிறது. இருப்பினும் யூபிஐ அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டதிலிருந்து இது தீர்க்கப்பட்டது என்று அவர் மேலும் கூறினார். ஸோ இப்படி எளிதான முறையாக இருந்தது. ஆனால் தற்போது வந்து இந்த காரணங்களினால் யூபிஐ பேமெண்ட் தடை செய்யப்பட்டுள்ளது. அடுத்த மாற்றம் என்ன அப்படின்னா, ரேஷன் கடைகளில் புதுசாக வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க கார்டுக்கு, புது கார்டுக்கு. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு எஸ்எம்எஸ் போயிருக்கு. அவங்க வந்து சம்மந்தப்பட்ட கடைகளில் நீங்கள் எஸ்எம்எஸ்ல வந்த நம்பரை வச்சு பொருட்கள் வாங்கிக்கலாம், நீங்கள் கார்டும் வாங்கிக்கலாம். கார்டு உங்களுக்கு போஸ்ட் மூலமாக வந்துடும். மூணாவது முக்கிய அறிவிப்பாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு ஸ்மார்ட் கார்டு ரேஷன் கடை கார்டில் எத்தனை பேர் இருக்கோ அத்தனை பேரும் வந்து கைரேகை வைக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். அப்பந்தான் அவங்களுக்கு வந்து பொருள் கொடுப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது நிறைய இடங்கள்ல அமல்படுத்தப்பட்டிருக்கு. தமிழகம் முழுவதும் அமல்படுத்தப்படலை. ஆனால் கூடிய விரைவில் இந்த முறை சொல்லப்படும். ஒரு ரேஷன் கார்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேரும் கைரேகை வைக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.